நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு மாதமும் தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு பெரிய ஹீரோ படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தமிழ் சினிமா தியேட்டர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு லாபம் சம்பாதிக்க போகுது அப்படின்னும். ஸோ அதன் பொருட்டு தான் வந்து ஏப்ரல் மாதம் குட் பேட் அக்லி, மே ஒன்று நம்ம சூர்யாவோட ரெட்ரோ, அதன் வரிசையில் பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி உலகநாயகன் Kamalhaasan மணிரத்னம் இவங்களோட காம்பினேஷனில் thug life வரதா இருந்துச்சு. அது ஜூன் அஞ்சாம் தேதி தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ அதனாலேயே பார்த்தீங்கன்னா kamal குழுவினர் தொடர்ந்து அந்த படத்தோட ப்ரொமோஷனில் பயங்கர வேகமாக ஈடுபட்டு இருக்காங்க, தீவிரமாக இருக்காங்க. அதனால் இப்போ மே பதினாறாம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் மிக பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச்சை பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அதற்குரிய வேலைகள்லாம் ஜரூராக போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பிளானை உலகநாயகன் Kamalhaasan மாற்றிட்டாரு. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் உக்கிரமாக போயிட்டு இருக்கு, மிகப்பெரிய ஒரு பதட்டம் நிலவிட்டு இருக்கு நாடு முழுக்க, உலகம் முழுக்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடியோ லான்ச் கொண்டாட்டம் தேவையா? நம் நாட்டு வீரர்கள் உயிரை பணையம் வைத்து அவங்க குடும்பங்கள் அவ்வளவு பதட்டத்தோடு இருக்கும்போது நமக்கு இந்த கொண்டாட்ட மனநிலை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தேசமா தொழிலா அப்படிங்கும்போது தேசம்தான் முக்கியம்னு kamal முடிவெடுத்து மே பதினாறாம் தேதி ஆடியோ லான்ச்சை ரத்து பண்ணிட்டாரு. அவங்களோட rajkumar ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் முறையாக அதை வந்து அறிவிக்கவும் செஞ்சுட்டாங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வேறு பல விஷயங்களும் பேசப்படுது. ஒருவேளை ஆடியோ லான்ச் தப்பாக போகுது, தவறி போகுது, தள்ளி போகுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக thug life ரிலீஸ் டேட்டும் தள்ளி போகுதா அப்படின்னு. thug life ரிலீஸ் டேட் தள்ளி போச்சுன்னா ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக போகிற தனுஷோட குபேரா தள்ளி போகும், ஆகஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற நம்ம ரஜினியோட கூலி படம் தள்ளி போகும். இப்படியே ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு மாதம் வந்து தள்ளி போகும். அது மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தி விடும். அப்படி இருக்கக்கூடாது. போர் முடிந்த அளவுக்கு சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா thug life படத்தோட ஆடியோ லான்ச் மட்டும் தான் தள்ளி போகுமே தவிர படம் தள்ளி போக வாய்ப்பு இல்லை, இருக்காது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மே பதினாறாம் தேதி thug life ஆடியோ லான்ச் கிடையாது. போர் இந்த வாரம் என்ன மாதிரியான சூழல் நிலவுது அங்கே அப்படின்னு பார்த்துட்டு kamal புதிய ஆடியோ லான்ச் அறிவிப்பை அறிவிப்பார், அந்த புதிய தேதியை வந்து அறிவிப்பார். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். கமலோட இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.